இன்னைக்கு வந்துமா உறவுகள் நம்மளை விட்டு பிரிந்தால் என்ன நிலைக்கு ஆளாகும் அப்படிங்கிறத வந்து நான் பதிவிட விரும்புகிறேன். உண்மையான சம்பவம். போன அமாவாசையில் என்னை தேடி வந்தாங்க. இந்த வட்டம் சென்னையில் வந்து தேடி வந்தாங்க. அதை பற்றி உங்கள்கிட்ட பகிரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீட்டுகள்லேயும் உறவுகள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுலேயும் எத்தனையோ பேர் உறவுகள் இல்லாமல் இருக்காங்க. அதுக்காகவும் பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரை போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா என்னை வந்து தேடி வந்தாங்க. அதாவது ஒரு கணவர் இறந்துட்டார். உண்மையிலேயே தன்னுடைய மனைவி மன உடைந்து போய் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்க சொந்த பந்தவங்களெல்லாம் கொண்டாந்து உட்கார்ந்துருக்காங்க. சரி, அவருடைய ஆன்மாவை அழைச்சி நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தா, அவருடைய ஆன்மா ரொம்ப உக்கிரமாகி, இவங்கெல்லாம் எதுக்கு என்னை தேடி வந்தாங்க, இவங்களெல்லாம் எந்திரிச்சு போக சொல்லுங்க, நான் இவங்ககிட்டலாம் பேச தயார் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக இதை பா இதை நான் இந்த பதிவை அவங்களும் பார்ப்பாங்க அப்படி எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க என்னை வந்து ஒரு தாயாக நினைக்கிறவங்க பார்த்துட்ருக்காங்க. ஆனாலும் வந்து எனக்கு ரொம்ப இதை எப்படி வெளியே சொல்கிறதுன்னு தெரியாமல் அவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே அவங்ககிட்ட சொன்னேன். ரொம்பவும் மன வருத்தத்தில் அவங்க ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. எப்படி அப்படின்னா, அவங்க இருக்கிற காலத்தில் ரெண்டு ஒரு அந்நிய ஒன்னியம் கிடையாது. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க கீரியும் பாம்பு மாதிரி சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. அது ஒரு விதமான அன்பு. அந்த சண்டை போட்டால் தான் அவங்களுக்கு வந்து திருப்தியாகும். கணவர்கிட்ட சண்டை போடலைன்னா மனைவிக்கு தூக்கம் வராது, மனைவிட்ட சண்டை போடலைன்னா கணவருக்கு தூக்கம் வராது. இதே ஒரு பழக்கத்தை கொண்டு வராங்க. நிறைய இடங்கள்ல இது நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி கணவருக்காக தன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். அங்கே என்ன நீங்கள் கௌரவம் பார்க்குறீங்க? காலத்தொட்டு கும்பிட்றதோ, கணவருக்கு வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு அவருக்கு பணிவிட செய்கிறதோ, அவரை வந்து தனக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு கொஞ்சம் முயற்சி பண்ணுறதோ, அவருக்காக அறுசுவை சாப்பாடுகளை கொடுக்குறதோ, துணி துவைத்து கொடுக்குறதோ, இல்லை துவைத்த துணியை எடுத்து கொடுப்பதோ, வாங்க உட்காருங்கிறத அவங்களுக்கு சுடு தண்ணியை பச்சை தண்ணியை கொடுக்குறதோ, இந்த மாதிரி வந்து மனைவி கிட்ட எதிர்பார்க்கக்கூடியது கணவர்கிட்ட உண்டு. அதே மாதிரி கணவர்களும் வந்து தன்னுடைய மனைவி வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. ஒரு சிலர் வேலைக்கு போயிட்டு வருவாங்க. தன்னுடைய மனைவியை பக்கத்து வீட்டுக்காரராக வந்து ரசிப்பார். தன்னுடைய மனைவியை வந்து நீ அழுக்கு ட்ரெஸ் கட்டியிருந்தாலும் உனக்கு அழகாக இருக்குது, இந்த சேலை பொருத்தமாக இருக்குது, நீ இன்னும் அழகாக இருக்க, அது அழகே இல்லைனாலும் பரவாயில்ல, அழகாக இருக்க, நீ எப்படியெல்லாம் இருக்க, உன்னை ஒரு நிமிஷம் கூட என்னால் மறக்க முடியல, என் லைஃப்பில் வந்த தேவதை, நீ இல்லைன்னா நான் இல்லை. அவங்க வந்து ராட்சசியாகவே இருக்கட்டும், பிசாசாவே இருக்கட்டும், அவங்க கோபக்காரவங்களாவே இருக்கட்டும், தயவு செய்து இந்த வார்த்தைகளையே பயன்படுத்தலாம். அவங்க வந்து ஒவ்வொரு மனைவிமார்களும் கோடிக்கணக்கில் சம்பாரித்து கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்கிறதே இல்லை.
அவங்க ஆசைப்படுறதே என்னென்னா, தன்னுடைய கணவர் நான் தனக்கு தான் அப்படிங்கிறது தான் முக்கால்வாசி பெண்களும் ஆசைப்படுறாங்க. ஆனால் அதையும் வந்து ஆண்கள் வந்து செய்கிறதில்ல. ஆண் ஆதிக்கம்னுங்கிட்டு ஒரு சில ஆண்கள் வந்து இருக்காங்க. நான் ஒரு சில ஆண்கள் வந்து தன்னுடைய மனைவிக்கு டீ போட்டு கொடுக்கறதுலேருந்து, சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதுலேருந்து, துணி துவைத்து வைத்தா அதை காய போடுறதுல இருந்து அப்படியும் ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி கணவர்களுக்கு இந்த மனைவி வந்து மதிக்கிறது இல்லை. அந்த கணவர் சாப்பிட்டாரா, நம்ம ஒன்று சாப்பிட்றதுக்கு முன்னாடி கணவர் சாப்பிட்டாரா, அதுதாங்க. ஒரு வெளி இடத்துக்கு போனால் ஒன்று சா ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருளை சாப்பிடும்போது தன்னுடைய பிள்ளை சாப்பிட்டுச்சான்னு உங்களுக்கு உங்களை அறியாமே தோணும். அதே மாதிரி தான் கணவர் சாப்பிட்டாரானுங்கிற ஒரு ஈர்ப்பு தன்மை உங்களுக்கு வரணும். அதே மாதிரி மனைவி சாப்பிட்டாளாங்கிற ஈர்ப்பு தன்மை உங்களுக்கு இருக்கணும். ரெண்டு பேரும் இந்த மாதிரி இணைப்பில் இருந்தால்தான் அந்த குடும்பம் வந்து ஜெயமாகும். ஆனால் அதை விட்டுட்டு இறந்ததுக்கு அப்புறம் அவங்க ஆன்மா எப்படி இருக்கும், என்ன சொன்னார், எந்த நிலையில இருக்கும்னு நீங்கள் வரும்போது நீங்கள் அதெல்லாம் நடந்தது நடக்காததெல்லாம் தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு வருவீங்க. ஆனால் இங்கே தான் அந்த ஆன்மா நின்று சொல்லிருமே, அது உருவம், அது ஹைட்டு வெயிட்டு. அதான் நான் சொல்லியிருக்கேனே, அவங்கக்கிட்ட இருக்கிற மச்சம் கூட அது வந்து எனக்கு சொல்லித்தரும், அவங்க உடம்புல இருக்கிற தழும்பு கூட அது வந்து எனக்கு சொல்லித்தரும் அப்படின்ட்டு. மனித வாழ்வை பற்றி நாலு தலைமுறை எனக்கு சொல்லு வலிசு புதையல் எடுக்கக்கூடியதும் இது எல்லாம் இல்லை. ரெண்டாவது, ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் தெய்வீக சக்தி இருக்குது. துன்பத்தையும் ஒரு துன்பப்படுறான் அப்படின்னா, துன்பம் எவ்வளோ துன்பப்படுறான் அப்படின்னா அதுவும் ஒரு விதமான சக்தி தான். துன்பத்தை வளர்க்கக்கூடிய ஒரு சக்தி. அந்த சக்தியவே ஆக்டிவேட் பண்ணக்கூடிய உங்களுக்கு இன்பத்தை தரக்கூடிய சக்தியை ஏன் உங்களால் செயலாற்ற முடியாது? ஏன்னா நீங்கள் சோம்பேறித்தனம், சூட்சும ரகசியத்துக்குள்ளே வர்றதில்லை, அடுத்தவங்க மேலே பழி போடுறது, தன்னை உணர்றதில்லை, எதுக்கெடுத்தாலும் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்குது. ஒரு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த வேலை செட் ஆகாது, அவன் அப்படி இவன் இப்படி இவ அப்படி, இதெல்லாம் தவிர்த்துட்டு உங்களுக்குள்ளே உள்ள பாசிட்டிவை நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் யாருங்கிறத ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரமாவது தனிமையில் இருக்கலாம். ஆனால் இப்போ தனிமையில் எல்லாருமே இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மொபைலுங்கிற ஒரு சைத்தானை கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க. அந்த மொபைல்லையும் நல்ல விஷயங்களும் இருக்குது. மொபைல்னால வந்து அந்த காலத்தில் மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா ஒரு பெட்டி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த பெட்டியில் நீ என்ன நினைக்கிறாயோ அதை நீ வந்து உணர்வாய், அதுவே வரும் கண்ணு முன்னாடின்னு சொல்லி மாயப்பெட்டியை வந்து காமிச்சாங்க. அது மாதிரி நம்ம எல்லார் கையிலையும் ஒவ்வொரு பெட்டி, அதாவது மொபைலுங்கிறது ஒன்று இருக்குது. அதில் நல்லதையும் எடுக்கலாம், கெட்டதும் எடுக்கலாம். எத்தனையோ மேதைகளாகவும் ஆகலாம், எத்தனை ஜீரோக்களாகவும் ஆகலாம். அதே மாதிரி என்ன என்ன பாஷை வேணுமோ அத்தனை பாஷையும் நீங்கள் கற்றுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாயப்பெட்டி எல்லாருக்கிட்டையும் இருக்குது. இந்த விஞ்ஞானம் வளர்ந்துட்டு போகிறதுனால நல்ல மனிதருடைய வளர்ச்சிக்கு இருக்குது, அதே சமயத்தில் அழிவு இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு குழந்தைய வந்து இந்த கசப்பான ஒரு விஷயத்தையும் ஒரு இனிப்பான விஷயத்தையும் விஷயத்தையும் வச்சா அந்த குழந்தை வந்து இனிப்பைத்தான் தொடும். நம்ம பெரியவர்களாக ஆகியும் நம்ம வந்து இனிப்புக்குள்ளே தான் மூழ்கி போயிருக்கோம். இனிப்பு திங்கணும் தான். ஆனால் அது எவ்வளோ ஒரு பாதிப்பு உண்டாகும். நம்மக்கிட்டேயே நம்மளை அழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது, நம்மக்கிட்டேயே நம்மளை ஆக்கும் சக்தியும் இருக்குது. அதாவது ஆண்களுக்கு தான் குண்டலி சக்தி வந்து வேலை செய்யும்னு கிடையாது, பெண்களுக்கு இருக்குது, குழந்தைகளுக்கு இருக்குது. குண் குண்டலியோடைய ஸ்தான நிலை அப்படிங்கிறது அந்த ஸ்தான நிலையை அடையும் போது தான் யோக சக்தியே அவங்களுக்கு கிடைக்கிறது. அந்த ஸ்தான நிலையை அடைகிறதுக்கு முதல்ல கோபத்தை தொலை துறக்கணும். அதே மாதிரி பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கும் அடுத்தாப்புல உங்ககிட்ட வந்து பய உணர்வு இருக்கவே கூடாது. பய உணர்வு கொஞ்சம் கூட இருந்தாலும் நீங்கள் ஒரு படி கூட நீங்கள் கால் எடுத்து வச்சு நீங்கள் மேலே ஏறவே முடியாது. இதை நீங்கள் முற்றிலும் தொல திறந்துருங்க. அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட அன்போடு இருங்க. அந்த ஆன்மா வந்து அவங்கள எந்திரிச்சு போங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க முகத்துலேயும் அவங்க மனசுலையும் எவ்வளோ வேதனை வந்திருக்கும், எவ்வளோ வேதனையில் துடிச்சிருப்பாங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு. அப்போ அந்த ஆன்மாவுக்கு இனி வந்து என்னதான் பாசம் காமிச்சாலோ வச்சாலும் அது சூட்சுமத்துக்குள்ளே போயிடும். அதாவது நாலு திரைக்கில் அப்பால் போயிடும். அந்த ஆன்மாயை தொடர்பு கொள்ள அதுக்கு உள்பட்டு, அதாவது ஆன்மீகத்திலேயோ இந்த மாந்திரிக தாந்திரிகத்திலேயோ முழுமையாக இந்த குருமார்களை அவங்க வந்து பயன்படுத்தி அவங்க இதுலேயே பயணம் செய்தவங்களுக்கு மாத்தங்கம்தான் இந்த கடவுளும் இந்த ஆன்மாவும் கண் கண்ணில் படும், கண்ணில் தென்படும், செயல்படும், இந்த வாக்கும் உரிய செயல்களும் காட்டும். சும்மாலாம் காட்டாது. அதுக்குரிய சூட்சும ரகசியத்தில் நீங்கள் பயணித்தா கண்டிப்பாக நடக்கும். ஒரு பெண்ணு வந்து கணவர் மேலே அன்பாக இருந்துச்சு, இப்போ பரமக்குடியில் இருக்காங்க, ரெண்டு குழந்தை. ஆனால் அந்த ரெண்டு குழந்தைய புருஷன் அப்படி வச்சுருந்தாரு. திடீர்னு வந்து அவங்க ஒரு டென்ஷன் எடுத்து அப்படியே இறந்துட்டாரு. ஆனால் இன்னைக்கு பரமக்குடியில் அந்த குழந்தைகளை வச்சுக்கிட்டு அந்த பெண்ணு என் புருஷனே எனக்கு வசியப்படுத்தி கொடுங்கன்னு அவர் கூட வாழணும்னு சொல்லிட்டு அவங்க புருஷனையே அவங்களுக்கு வசியப்படுத்துறதுக்கு அவங்க விரதங்களை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு தடவை வந்தாராம் அவர் கணவர் க தச்சுரமா. அதாவது உடல் இல்லாமையே கணவர் என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் இறந்த பிறகும் கணவர் செய்வார். ஆனால் அதுக்குரிய உள்பட்டு நம்ம நடக்கணும். அது பண்ணாலும் சாத்தியம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்மாவை தொடர்பு கொள்ளலாம் அவங்க சொந்த பந்தங்களை. ஆனாலும் அவங்க அதுக்குரிய சூட்சுமத்தில் இருந்தால் மாத்திரம்தான் தொடர்பு கொள்ள முடியும். அதை மனசில் வச்சுக்கோங்க. இனிமே துன்பங்களை நீங்களே விளைவிச்சுக்கிறீங்கிறத மறந்து த அதை அதெல்லாம் மறைத்துட்டு இனி உங்களை மாற்றிக்கிறங்க. அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். வாழ்க வளமுடன்.